வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். முன்னாள் முதல்வர் காமராஜர் 121வது பிறந்த நாள் விழா. காமராஜரின் உருவ படத்திற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை. கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை இன்று மாலை திறந்து வைக்கிறார் முதல்வர் மு.க.ஸ்டாலின். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வருகையை ஒட்டி போக்குவரத்து மாற்றம். அரசியல் அமைப்பை சீர்குலைக்கும் பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது. சட்ட ஆணையத்திற்கு மதிமுக பொதுச் செயலாளர் vaiko கடிதம். டெல்லி யமுனை ஆற்றின் வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்த நீர்மட்டம். பல இடங்களில் வெள்ள நீர் சூழ்ந்து தனித்தீவு போல் காட்சியளிக்கும் தலைநகர். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு 20ஆம் தேதி முதல் டோக்கன் விநியோகம். tamilnadu அரசு தகவல். விரிவான செய்திகள். பெருந்தலைவர் காமராஜின் 121வது பிறந்த நாளை ஒட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜரின் 121வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. காமராஜரின் பிறந்த நாள் ஆண்டுதோறும் கல்வி வளர்ச்சி தினமாக tamilnadu அரசால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று தமிழகம் முழுவதும் பள்ளிகள் முழு வேலை நாளாக இயங்கும் என்றும், காமராஜரின் பிறந்த நாளில் ஓவிய போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி ஆகியவற்றை நடத்தி மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்க வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளை ஒட்டி சென்னை நங்கநல்லூர் நேரு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கல்வி வளர்ச்சி நாள் விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது பல்வேறு நிகழ்வுகளின் போது தனக்கு வழங்கப்பட்ட புத்தகங்களில் 7740 புத்தகங்களை அரசின் பொது நூலகங்களுக்கு முதலமைச்சர் வழங்கினார். இதனிடையே முதலமைச்சர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் மற்றும் கலைஞர் நூற்றாண்டு நூலக திறப்பு நாளான இன்று வீட்டிற்கோர் புத்தக சாலை என்று பேரறிஞர் அண்ணா சொன்னது மெய்ப்பட உழைப்போம் என பதிவிட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது ட்விட்டர் பக்கத்தில், எளிமை, நேர்மை இவையே தனது கொள்கை என கொண்டு தூய்மையான வாழ்வு வாழ்ந்த கர்ம வீரர், கல்வி கண் திறந்த தர்ம சீலர் காமராஜர் அவர்தம் புகழை போற்றி வணங்குவோம் என பதிவிட்டுள்ளார். பெருந்தகை காமராஜரின் பிறந்த நாளில் அவரை வணங்குவோம் என்றும், அதுதான் நாம் சிறக்க நல்ல வழிகாட்டும் எனவும் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார்.
மதுரை புதுநத்தம் சாலையில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை இன்று மாலை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார். மதுரையில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் திறப்பு விழா இன்று மாலை நடைபெறுகிறது. சுமார் 215 கோடி செலவில் 6 தளங்களுடன் கட்டி முடிக்கப்பட்டுள்ள கலைஞர் நூலகத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று திறந்து வைக்க உள்ளார். இதற்காக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மதுரை வருகையை ஒட்டி மதுரையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி நத்தம் சாலையில் IOC ரவுண்டானா சந்திப்பு முதல் ஆத்திக்குளம் சந்திப்பு வரையில் வாகன போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நூலகம் முழுவதும் குளிர்சாதன வசதி, லிப்ட் வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து தரப்பினருக்கும் பயனளிக்கும் வகையில் 4.30 லட்சம் புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரும் முயற்சியை கைவிடக் கோரி இந்திய சட்ட ஆணையத்திற்கு மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko கடிதம் எழுதியுள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் vaiko எழுதியுள்ள கடிதத்தில், இந்தியாவில் பொது சிவில் சட்ட தனிநபர் மசோதாவை டாக்டர் கிரோடிலால் மீனா அறிமுகப்படுத்தியதை எதிர்த்து 2022 டிசம்பர் 9ஆம் தேதி மாநிலங்கள் அவையில் தாம் பேசும்போது RSS மற்றும் பாஜகவினர் தங்களது செயல் திட்டங்களை ஒன்றன் பின் ஒன்றாக செயல்படுத்தி வருவதாக கூறியதை vaiko சுட்டிக்காட்டியுள்ளார். பொது சிவில் சட்டம் வந்தால் சிறுபான்மை மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்றும் அவர்களின் உணர்வுகள் முற்றிலும் அழிந்துவிடும். எனவே தயவு செய்து இந்த மசோதாவை இன்று அறிமுகப்படுத்துவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என vaiko வலியுறுத்தியுள்ளார். பொது சிவில் சட்டம் இந்தியாவிற்கு பேரழிவை ஏற்படுத்த வழிவகுக்கும் என்றும் மசோதா அறிமுகமாகாமல் தடுக்க வேண்டும் என்று கூறி தாம் கருத்தை மாநிலங்கள் அவையில் vaiko பதிவு செய்திருந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதன் மூலம் நாட்டில் நிலவும் பன்முக தன்மைக்கு மதசார்பின்மை முரண்பட முடியாது என குறிப்பிட்டுள்ள vaiko, நாட்டின் கலாச்சார பன்முகத்தன்மை என்பதை பொது சிவில் சட்டம் மூலம் சமரசம் செய்ய முடியாது என தெரிவித்துள்ளார். ஜூன் 27ஆம் தேதி மத்திய பிரதேசத்தின் போபால் நகரில் பாஜக உறுப்பினர்கள் மத்தியில் பிரதமர் மோடி உரையாற்றும் போது ஒரே குடும்பத்திற்கு 2 வெவ்வேறு விதமான சட்ட திட்டங்கள் எப்படி பொருந்தும், அதேபோல் ஒரே தேசம் 2 விதமான சட்டங்களை கொண்டு இயங்க முடியாது என கூறியதை சுட்டிக்காட்டியுள்ள vaiko, இந்தியாவில் குற்றவியல் சட்டங்களும் தண்டனை சட்டங்களும் அனைவருக்கும் பொதுவானவை. ஆனால் உரிமையியல் சட்டங்கள் எனப்படும் சிவில் சட்டங்கள் மட்டும் ஜாதி, மத, இன ரீதியாக கலாச்சாரத்திற்கு ஏற்ப மாறுபடுவது போல் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, சீக்கியர்கள், ஜெயின்கள் என்று ஒருவர் சார்ந்துள்ள மதத்திற்கு ஏற்ப சிவில் சட்டங்கள் மாறுபடுவதாக தெரிவித்துள்ளார். பொது சிவில் சட்டம் அரசமைப்பு சட்ட பிரிவு 25 வழங்கியுள்ள உரிமைகளை பறிப்பதற்கும் பிரிவு 29 வழங்கியுள்ள சிறுபான்மையினருக்கான உரிமைகளை பறிப்பதற்குமான முயற்சியாகும் என கருத்து தெரிவித்துள்ள vaiko, அரசியலமைப்பு சட்டம் சீர்குலைவை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நாட்டின் பன்முக தன்மைக்கு எதிரான பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என vaiko தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
டெல்லியில் கடந்த 45 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வெள்ளம் சூழ்ந்திருக்கும் நிலையில் யமுனா நதியின் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாக தேசிய பேரிடர் மீட்பு படையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த சில நாட்களாக வட மாநிலங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. டெல்லி, ராஜஸ்தான், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. தலைநகர் டெல்லியில் கடந்த 45 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு கனமழை கொட்டி தீர்த்தது. தலைநகர் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. ஏராளமான வீடுகள், வாகனங்கள் மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. யமுனா நதியில் நீர்மட்டம் அபாயகரமான அளவை எட்டியது. இதனால் கரையோர மக்கள் உடனடியாக அப்பகுதியில் இருந்து வேறு பகுதிக்கு மாற்றப்பட்டுள்ளனர். தற்போது மழை சற்று ஓய்ந்துள்ளதால் யமுனை ஆற்றின் நீர்மட்டமும் குறைந்துள்ளது. இன்று காலை 9 மணி நிலவரப்படி யமுனை ஆற்றின் நீர்மட்டம் 207.53 மீட்டராக குறைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டெல்லி பொதுப்பணித்துறை அமைச்சர் அதிஷி யமுனா நதியின் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாக தெரிவித்துள்ளார். கொடநாடு வழக்கில் உண்மை வெளிவர வேண்டும் என மக்கள் விரும்புவதாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் கொடநாடு வழக்கு விசாரணையில் குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் தங்களின் கோரிக்கை என தெரிவித்தார். முன்னாள் முதலமைச்சருக்கு ஏற்பட்ட நிலை குறித்து மக்கள் கவலை அடைந்துள்ளதாக தெரிவித்த அவர் கொடநாடு வழக்கில் உண்மை வெளிவர வேண்டும் என மக்கள் விரும்புவதாக தெரிவித்தார்.
எல்லாத்தை காட்டிலும் கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து தமிழக ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நாட்டு மக்களுக்கு தந்த ஒரே முதலமைச்சர் இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தான். அவர்கள் வாழ்ந்த இடமாகிய கொடநாடில் யாருமே சிந்தித்து பார்க்கக்கூட முடியாத அளவிற்கு அங்கு மிகப்பெரிய அளவில் கொலையும் கொள்ளையும் நடந்திருக்கிறது. அதற்கு உரிய விசாரணை செய்து விரைவாக குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவருக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலையாய கோரிக்கை. ஒரு நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சருக்கு இந்த நிலை ஏற்பட்டது குறித்து மக்கள் ஆழ்ந்த கவலை கொண்டிருக்கிறார்கள். உண்மை வெளிவர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அனைத்து தொண்டர்களும் விரும்புகிறார்கள்.
வார இறுதி நாட்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப் போவதாக tamilnadu போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது.
சென்னை, கோவை, மதுரை, சேலம் போன்ற பெருநகரங்களில் வார இறுதி நாட்களில் பலரும் சொந்த ஊர்களுக்கு செல்லும் நிலையில் சரியான பேருந்து வசதி இல்லை என மக்கள் புகார்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் பயணிகளின் வசதிகளுக்காக வார இறுதி நாட்களான இன்றும் நாளையும் தினசரி பேருந்துகளுடன் கூடுதலாக 600 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னையில் இருந்து 300 பேருந்துகளும், கோவை, நெல்லை, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து 300 பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் தக்காளி விலை இன்று 10 ரூபாய் அதிகரித்து 140 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தக்காளியின் விலை கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அதிகரித்து வருவதால் சாமானிய மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். தமிழ்நாட்டில் ஒரு கிலோ தக்காளி 150 ரூபாயை கடந்த நிலையில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் தக்காளி விலை 200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் ஒன்றிய மாநில அரசுகள் தக்காளி விலையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க கோரிக்கைகள் எழுந்துள்ளது. தமிழகத்தில் 300 நியாய விலை கடைகளில் குறைந்த விலையில் தக்காளி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் நேற்று 20 ரூபாய் குறைந்து 130 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட தக்காளி இன்று 10 ரூபாய் அதிகரித்து 140 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு வரும் 20ஆம் தேதி முதல் டோக்கன் மற்றும் விண்ணப்ப படிவங்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு விநியோகம் செய்ய tamilnadu அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்கும் போது பயனாளர்களின் கைவிரல் ரேகை பதிவு கட்டாயம் என்று tamilnadu அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான டோக்கன்கள் விண்ணப்ப விநியோகம் ஜூலை 20 முதல் தொடங்கும் என்று கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளார். 17ஆம் தேதி வரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து மண்டலம் முழுமைக்கான டோக்கன்கள் மற்றும் விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், 18ஆம் தேதிக்கு முன்பாக மண்டலத்தில் உள்ள அனைத்து நியாய விலை கடை பணியாளர்களுக்கும் 30 பேர் கொண்ட குழுக்களாக முதன்மை பயிற்சியாளர்கள், இணை பதிவாளர்கள், துணை பதிவாளர்கள் மற்றும் கூட்டுறவு சார் பதிவாளர்கள் மூலம் பயிற்சி அளிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 18ஆம் தேதி முகாம் நடக்கும் இடம் குறித்து நியாய விலை கடைகளில் தமிழில் தகவல் பலகை அமைக்க வேண்டும் என்றும், குடும்ப அட்டை எண், முகாம் நடக்கும் இடம் மற்றும் நாள் உள்ளிட்ட விவரங்களை விண்ணப்ப படிவங்களில் எழுதவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் 20ஆம் தேதி முதல் டோக்கன்கள் மற்றும் விண்ணப்ப படிவங்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு உபயோகிக்க வேண்டும் என்று கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுற்றறிக்கை அனுப்பி உத்தரவிட்டுள்ளார். குடியாத்தம் தனியார் பள்ளி அருகே பானிபூரி கடையில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இளைஞரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சனூர் பேட்டை பழமநேரி சாலையில் தனியார் பள்ளி அருகே பானிபூரி கடை இயங்கி வருகிறது. இந்நிலையில் பானிபூரி கடையில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பெயரில் பானிபூரி கடையில் சோதனை செய்தபோது கஞ்சா பாக்கெட் இருப்பது கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட பள்ளிக்கொண்ட பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்பவரை கைது செய்து அவரிடம் இருந்த 15 கஞ்சா பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்தனர். சேலத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாவட்ட செயலாளர் தாக்கப்பட்டதை கண்டித்து மயிலாடுதுறையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் கருங்கல்பட்டி பகுதியில் உள்ள உணவகங்கள் மற்றும் தேநீர் கடைகளில் அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி விற்பனை நடைபெறுவதாக கடந்த வாரம் சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியானது. இந்நிலையில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் பெரியசாமி லாட்டரி சீட்டு விற்பனைக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்பதாகவும் அவர் வீடியோ எடுத்து வெளியிட்டதாக கூறி லாட்டரி விற்பனையாளர்கள் தாக்கியதில் அவர் படுகாயமடைந்தார். இந்நிலையில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாவட்ட செயலாளர் பெரியசாமி தாக்கப்பட்டதை கண்டித்தும் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டை விற்பனை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிப்காட் அருகே இருசக்கர வாகனம் மீது கார் மோதிய விபத்தில் கணவன் மனைவி உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் லெதர் தொழிற்சாலையில் பணியாற்றி வரும் குருசாமி லட்சுமி தம்பதியர் இருவரும் பணியை முடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீடு திருப்பிக் கொண்டிருந்த போது பெங்களூரில் இருந்து சென்னை நோக்கி அதிவேகமாக சென்ற கார் ஒன்று இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் தம்பதியர் இருவரும் பலத்த காயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியினர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் 108 ஆம்புலன்ஸ் மூலம் இருவரையும் மீட்டு வாலாஜாபேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாவட்ட செயலாளர் தாக்கப்பட்டதை கண்டித்து மயிலாடுதுறையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் கருங்கல்பட்டி பகுதியில் உள்ள உணவகங்கள் மற்றும் தேநீர் கடைகளில் அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி விற்பனை நடைபெறுவதாக கடந்த வாரம் சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியானது. இந்நிலையில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் பெரியசாமி லாட்டரி சீட்டு விற்பனைக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்பதாகவும் அவர் வீடியோ எடுத்து வெளியிட்டதாக கூறி லாட்டரி விற்பனையாளர்கள் தாக்கியதில் அவர் படுகாயமடைந்தார். இந்நிலையில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாவட்ட செயலாளர் பெரியசாமி தாக்கப்பட்டதை கண்டித்தும் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டை விற்பனை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி பகுதியில் விவசாயிகளுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி பகுதியில் சிறு தானியம், பருத்தி மகசூல் மற்றும் செயற்கை உரங்களை பயன்படுத்துவதன் நன்மை தீமைகள் குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் ஒவ்வொரு விவசாயிகளும் இயற்கை உரங்கள் பயன்படுத்த வேண்டும் மற்றும் இயற்கை களைக்கொல்லி பயன்படுத்த வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகள் குறித்து பேசப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 150க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடித்த குற்றவாளியை காவல்துறையினர் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் அடுத்த சீக்கராஜபுர பகுதியைச் சேர்ந்தவர் மகேஸ்வரன். இவர் தனது குடும்பத்தினருடன் உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு பீரோவில் வைக்கப்பட்டிருந்த சுமார் 9 சவரன் தங்க நகை கொள்ளை அடித்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை தேடி வந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த சங்கீத்குமார் என்பவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் மகேஸ்வரன் என்பவர் வீட்டில் நகை திருடியதை அவர் ஒப்புக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் குற்றவாளியை கைது செய்து அவரிடம் இருந்த தங்க நகையை பறிமுதல் செய்தனர். தாராபுரத்தில் இயங்கி வரும் பிரபல உணவகத்தின் மின்தூக்கியில் கண்ணாடி விரியன் பாம்பு புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இயங்கி வரும் பிரபல உணவகத்தில் பொருட்களை எடுத்து செல்லும் மின்தூக்கியில் 4 அடி நீளமுள்ள கண்ணாடி விரியன் பாம்பு ஒன்று படுத்துக் கொண்டிருந்த நிலையில் அதை கண்ட ஊழியர்கள் பதறி ஓடியதால் சிறிது நேரம் அந்த உணவகத்தில் பரபரப்பாக காணப்பட்டது. பின்னர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்ததன் பேரில் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் அந்த பாம்பை பிடித்து வனப்பகுதியில் விடுவதற்காக பிளாஸ்டிக் பைப்பில் அடைத்து சென்றனர். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் 10 வருடங்கள் ஆகியும் அடிப்படை வசதிகளான சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்டவை செய்து தரப்படவில்லை என அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதுகுறித்து மாநகராட்சி அலுவலகத்தில் நேரடியாக மனுக்கள் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஒவ்வொரு மழைக்காலத்திலும் இப்பகுதி மக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருவதாக அவர்கள் தெரிவித்தனர். மழைக்காலத்தில் இப்பகுதியில் அதிக அளவிற்கு தண்ணீர் கட்டுவதால் இப்பகுதி பொதுமக்கள் வெளியே செல்ல முடியாத நிலையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக வரும் மழைக்காலத்திற்கு முன் இப்பகுதியில் தார் சாலை, தெருவிளக்கு வசதி உடனே செய்து தர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இங்கே வந்து நிறைய அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. எல்லாம் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கு அதுங்க 10 300 வீடுக்கு மேலே இருக்குது. இருந்து எல்லாருக்குமே அடிப்படை வசதி கரண்ட்டு கிடையாது, லைட்டு போஸ்ட் லைட்டு கிடையாது, ரோடு கிடையாது.
ரொம்ப தண்ணி வசதி எல்லாமே கொஞ்சம் நல்லா சரியா தண்ணி வரல, கஷ்டமா இருக்கு. மழை பெஞ்சா சுத்தமாக நடக்க முடியாது. இந்த ஏரியால இருந்து யாருமே ஒருத்தர் உள்ளே வர முடியாது, உள்ள போக முடியாது, ஒரு பைக்கு எதுவுமே போக முடியாது. அந்த சூழ்நிலையில தான் இந்த ஏரியா இருக்கு. இன்னும் இதுவரையும் மாநகராட்சி ஆகி 10 வருஷம் ஆயிட்டு ஒரு சில அடிப்படை வசதி நாங்கள் போய் போனால் கூட கண்டுக்கிட மாட்டேங்காங்க. எத்தனையோ தடவை மனு கொடுத்தாச்சு. மனு கொடுத்தாலுமே அந்த இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னால் நான் போயிருக்கேன். ஏசி வந்து என் மூஞ்ச கூட பார்க்கல, அடுத்த ஆள்கிட்ட பேசிட்டு இருக்காரு. நான் நீ வந்து போய் நிற்க என்னம்மா வந்திருக்கீங்கன்னுலாம் கேட்கல. அவர் சொல்றதை மட்டும் கேட்டுட்டு சரி அப்படின்ட்டு விட்டுட்டாரு. அப்படி இருக்காங்க. அந்த ஒரு அடிப்படை வசதி எதுவுமே மாநகராட்சியில் அந்த மாதிரி இருக்காங்க, சரியில்லை, எதுவுமே செய்ய மாட்டாங்க. நாங்கள் எல்லாருமே தீர்வை கட்டிட்டு இருக்கோம்.
பேரணாம்பட்டு அருகே விவசாய நிலத்தில் 2 நாட்டு துப்பாக்கியை பதுக்கி வைத்திருந்த நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே உள்ள ஏரிக்குத்தி கிராமத்தை சேர்ந்த அண்ணாமலைக்கு சொந்தமான மாந்தோப்பில் ரகுபதி என்பவர் காவலாளியாக வேலை செய்து வருகிறார். இந்த மாந்தோப்பில் உள்ள குடிசை வீட்டில் நாட்டு துப்பாக்கிகள் இருப்பதாக வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து வனத்துறை அதிகாரிகள் விரைந்து சென்று சோதனையிட்ட போது அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 2 நாட்டு துப்பாக்கிகளை பறிமுதல் செய்து காவலாளி ரகுபதியை கைது செய்தனர். பின்னர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் தமிழக ஆளுநர் RN ரவியை மத்திய அரசு திரும்ப பெற கோரி மதிமுக சார்பில் 1 கோடி கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் தமிழக ஆளுநர் RN ரவியை ஒன்றிய அரசு திரும்ப பெற கோரி 1 கோடி கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் மதிமுக சார்பில் தமிழக ஆளுநர் ரவி திரும்ப பெற கோரி 1 கோடி கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மதிமுக பள்ளிப்பாளையம் நகர செயலாளர் ரமேஷ், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ரவிச்சந்திரன் மற்றும் பல்வேறு கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ரஷ்யாவின் வாக்னர் குழு இல்லை என்று அதிபர் புத்தின் பேசியிருப்பது புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. உக்ரைன் மீதான போரில் ரஷ்ய படைகளுடன் இணைந்து அந்த நாட்டின் தனியார் ராணுவ அமைப்பான வாக்னர் குழு செயல்பட்டு வந்தது. போரில் உக்ரைன் நகரங்களை கைப்பற்றுவதில் இந்த கூலிப்படை முக்கிய பங்காற்றியது. இந்த சூழலில் திடீர் திருப்பமாக வாக்னர் கூலிப்படை ரஷ்யாவிற்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி புத்தினின் அரசை கவிழ்க்க திடீர் புரட்சியில் ஈடுபட்டது. எனினும் கூலிப்படையுடன் புத்தின் அரசு சமரசம் செய்து கொண்டதால் இந்த புரட்சி ஓரிரு நாட்களிலேயே முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் மாஸ்கோவில் பத்திரிகையாளர்களை சந்தித்த புத்தின், ரஷ்யாவில் தனியார் ராணுவ அமைப்புகளுக்கு எந்த சட்டப்பூர்வ அங்கீகாரமும் இல்லை, எனவே வாக்னர் குழு என்ற அமைப்பு இல்லை என்று கூறினார். ரஷ்யாவில் வாக்னர் குழு இல்லை என்று அதிபர் புதின் பேசியிருப்பது புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
மீண்டும் தலைப்பு செய்திகள். முன்னாள் முதல்வர் காமராஜர் 121வது பிறந்த நாள் விழா. காமராஜரின் உருவ படத்திற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை. கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை இன்று மாலை திறந்து வைக்கிறார் முதல்வர் மு.க.ஸ்டாலின். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வருகையை ஒட்டி போக்குவரத்து மாற்றம். அரசியல் அமைப்பை சீர்குலைக்கும் பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது. சட்ட ஆணையத்திற்கு மதிமுக பொதுச் செயலாளர் vaiko கடிதம். டெல்லி யமுனை ஆற்றின் வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்த நீர்மட்டம். பல இடங்களில் வெள்ள நீர் சூழ்ந்து தனித்தீவு போல் காட்சியளிக்கும் தலைநகர். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு 20ஆம் தேதி முதல் டோக்கன் விநியோகம். tamilnadu அரசு தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.